வணக்கம். பிரபஞ்சம் என்கிறார்கள் அல்லவா? பிரபஞ்சம் அப்படிங்கிறதனுடைய அர்த்தம் என்ன, அந்த சொல்லுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம தேடணும் அப்படின்னாக்க, அந்த சொல்லு திரிந்த சொல்லா அப்படின்னு பார்க்கணும். பிரபஞ்சம் அப்படிங்கிறது திரிந்த சொல்லுதான். அதனுடைய உண்மையான சொல் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல முறைப்படுத்திக்கணும். அப்போ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது அது பரபஞ்சம் என்கின்ற சொல்லுதான் திரிந்து பிரபஞ்சமாயிருக்கு. பரபஞ்சம். இப்ப இந்த பரபஞ்சத்தை நம்ம பிரிக்கிறோம். பர பஞ்சம் அப்படின்னு பிரிக்கிறோம். பஞ்சம் அப்படின்னா ஐந்து அங்கம், பர அப்படின்னா பறந்து விரிந்த, ஏக அப்படின்னு அர்த்தம். அந்த ஏகமான மொத்தமான ஐந்து அங்கம், ஐந்து அங்கத்தினுடைய கூட்டு ஒட்டு மொத்தம். அது என்ன அப்படின்னா விண், மண், நெருப்பு, நீர், காற்று. இந்த ஐந்து நிலைகள், இந்த ஐந்து நிலைகளினுடைய ஒட்டு மொத்தம் தான் இந்த இயற்கை. அதுதான் பரபஞ்சம் அப்படின்னு சொல்றோம். பரபஞ்சம் அப்படிங்கிறத முதல்ல இந்த ஐந்து நிலைகளாக பிரித்து பார்த்தவர்கள் யார் அப்படின்னா பறையர்கள். பறையர்கள் யார் அப்படின்னா ஆதி மாந்தர்கள், பஞ்சமர்கள். பரபஞ்ச நிலையை கண்டறிந்தவர்கள், இந்த ஒட்டுமொத்த இயற்கையை ஐந்தாக பகுத்து உணர்ந்தவர்கள் பஞ்சமர்கள். இந்த பஞ்சமர்கள் தான் பறையர்கள். ஏன் பறையர்கள் அப்படின்னா ஆதியில் மொழி பறைந்தவர்கள். இந்த உலகத்துல பல்லுயிர்கள் பரிணமித்து பல லட்சம் ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் நிலையிலே மானிட இனமாக பிறப்பெடுக்கிறார்கள். அந்த மானிட இனம் மொழி பறைகிறது. மொழி பறைந்ததால் இவங்க மானிடனாகிறார்கள். மொழி பறைந்ததன் காரணமாகத்தான் மனுஷன்னு அவனை நம்ம ஏத்துக்கிறோம். அந்த மொழி பறைவதற்கு முன்பு மனிதனாக ஏற்றுக்கொள்ள முடியாது. மொழியை எங்கு பறைகிறான்? செவிப்பறையில் பறைகிறான். காதுல, மனிதனுடைய காதுகளில் செவிப்பறை என்ற ஒன்று இருக்கிறது. அந்த செவிப்பறையில் இவன் மொழி பறைகிறான். மொழி பறைந்த மானிடன் தான் மனிதனாகிறான். அதுக்கப்புறம் தான் அந்த இவனுக்கு பல்வேறு பரிணாமம்.
மொழி பறைந்த பிற்பாடுதான் பல்வேறு பரிணாமம். அப்போ மூலம் எது? மூல மாந்தன் யாரு அப்படின்னா மொழி பறைந்தவன். முதலாக மொழி பறைந்தவன் அவன் யாரு அப்படின்னா இந்த இயற்கையை ஐந்தாக பகுத்து உணர்ந்த பறையன். ஆதியில் மொழி பறைந்த பர பஞ்சமன். இவன் ஐந்து நிலைகளாக பகுத்து உணர்ந்ததால் இவனுக்கு பஞ்சமன் என்று பெயர். இவன் யார பஞ்சமன் அப்படிங்கிறான், யார பகுத்து உணர்றான் அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த இயற்கையை நம்ம ஏக இறைவன் சிவன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் பின்னாடி சித்தர்கள் தன்னுடைய ஞானத்தினால இயற்கையை உணர்ந்து சித்தர்கள் சொல்றாங்க. சித்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, சித்தர்கள் ஆசீவக சித்தர்கள் அவங்க தான் இந்த இயற்கையை ஒட்டு மொத்த இயற்கையை ஒரே நிலையாக கொண்டு வந்து ஐயன் என்கிறார்கள். பர ஐயன், பறையன் என்கிறார்கள். யாரை பார்த்து? சூரியனை பார்த்து. இந்த ஒட்டுமொத்த இயற்கையின் முகமாக அவன் இருக்கிறான் அப்படிங்கிறது தான். எல்லாம் இப்ப ஒரு மனிதன் பெரிய உருவமா இருப்பான், ஆனா அவன் முகத்தை பார்த்து நம்ம பேசுவோம், முகத்தை பார்த்து தான் இவன்னு சொல்லுவோம். அது மாதிரிதான் இந்த ஒட்டுமொத்த இயற்கையின் முகமாக சூரியனைத்தான் இன்றைக்கு சூரியன்னு சொல்றோம். அன்றைக்கு அவர்கள் பறையன்னு தான் சொன்னாங்க. பர ஐயன், அவனை பார்த்து தான் மேல உதித்து வரக்கூடிய பர ஐயனை பார்த்து தான் ஏக இறைவன் அப்படின்னாங்க. அவன் தான் பர ஐயன், பரத்தில் இருக்கக்கூடிய ஐயன். அவன் தான் பர பஞ்சமன், ஐந்து நிலைகளாக பட்டவன். விண், மண், நெருப்பு, நீர், காற்று என ஐந்து நிலைகளாக பட்டவன். இந்த ஆதிப்பறையர்கள் கண்டு அஞ்சிய ஐந்து நிலைகள் அதுதான் விண், மண், நெருப்பு, நீர், காற்று. விண்ணுல இருந்து இடி விழுந்துரும், எக்கச்சக்கமா மழை பொழிவு ஏற்பட்டு வெள்ளம் ஏற்பட்டு மனுஷனை அடிச்சுட்டு போவோம் பார்ப்பாங்க. அடுத்தபடியா நெருப்பு பற்றி எரிந்து அப்படியே நகர்ந்து போகும். ஒவ்வொரு காய்ந்த செடி கொடிகள் சருகுகள் எல்லாத்தையுமே அப்படியே பிடிச்சு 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 அது நகரும். அப்ப அதுக்கு உயிர் இருக்கு. இந்த மனிதனை கொன்றது இல்லையா, அப்ப அதுக்கு உயிர் இருக்கு அப்படின்னு நம்புனாங்க. விண்ணுல இருந்து இடி விழுது, மழை பெய்யுது, அப்போ அதெல்லாம் வந்து விண்ணுக்கு உயிர் இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி மனிதனை கொல்லுது, மிருக உயிர்களை கொல்லுது, பல்லுயிர்கள் இடி விழுந்து கருகி போயிடுது, மரம் செடி கொடிகள் கருகி போயிடுது, மழை பெய்து பல உயிர்கள் தண்ணியில போய் மாண்டு போகுது. அப்ப அந்த விண்ணுக்கு உயிர் இருக்கு, ஸ்பேஸ்க்கு உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நம்புனாங்க. நெருப்பு பற்றி எரிகிறது, பற்றி நகர்கிறது, அதுக்கு உயிர் இருக்குன்னு நம்புனா. காற்று புயலாக வீசுது, மரம் செடி கொடிகள் அந்த உயிரினங்கள் எல்லாத்தையும் வந்து அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தி மனிதனை தூக்கி எறியுது, மிருகங்களை தூக்கி எறியுது, காற்றடிக்குது, புயல் அடிக்குது, மரங்கள் சாய்க்கப்படுகிறது படுகிறது. இப்போ அந்த புயல் எல்லாத்தையும் பாதிக்குது. அந்த காற்றுக்கு உயிர் இருக்கு, அது கொடூரமானது, அது கோபம் வந்தா பல்லுயிர்களை கொன்னு விடும் அப்படின்னு நம்புனா. அந்த காற்றை கண்டு அஞ்சினான். அடுத்து நீரை கண்டு அஞ்சினா. எக்கச்சக்கமா மழை பெய்யுது, மழை நீர் வெள்ளம் பல்லுயிர்களை அடித்து அடித்து செல்கிறது அல்லவா? விண்ணிலிருந்து இடி விழுந்து மனிதர்கள் செத்துடுறாங்க, மழையின் காரணமாக செத்துடுறாங்க, நீர்ல விழுந்து தத்தளிச்சு மனிதன் இறந்துடுறான். அப்ப இது எல்லாமே உயிர் கொண்ட நிலைகளாக பகுக்கிறான். எதெல்லாம்? விண்ணு, மண்ணு, நெருப்பு, நீர், காற்று, இந்த ஐந்து நிலைகளாக பகுக்கிறான். அந்த பகுத்து உணர்ந்தவன் தான் பஞ்சமர்கள். இவ யார ஐந்து நிலைகளாக சொல்றான்? அந்த ஒட்டுமொத்த இயற்கை ஏக இறைவனை பர பஞ்சமன் என்று இவன் பெயர் வைக்கிறான். அந்த பரபஞ்ச மூலவனுடைய மாந்தர்களாக இவன் தன்னை உணர்கிறான். ஆசிவக சித்தர்கள் இந்த பரபஞ்ச மூலவர்களாக, மூலவனின் மாந்தர்களாக அவனே இந்த உயிர்களின் மூலம் என்று அறிகிறான். அப்படி அறிந்ததனால் இவர்கள் பஞ்சமர்கள். பஞ்சமன்னா அப்ப யாரு? இந்த ஒட்டுமொத்த இயற்கையை ஐந்து நிலைகளாக பகுத்து உணர்ந்தவர்கள் பறையர்கள், பஞ்சமர்கள்.